சாதாரண காய்ச்சலால் ஒரு அறிவு சாம்ராஜ்யமே உருவாச்சு அப்படின்னு சொல்லி நான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, அது ஒரு உண்மையான ஒரு சம்பவம் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே விஷயம் இருக்குது. அது எப்போ அப்படின்னா 1925இல் சென்னையிலேருந்து மலேசியா போகிற ஒரு கப்பலில் நடந்த ஒரு விஷயந்தான். அப்போது என்ன ஆணுச்சு அப்படின்னா, அங்கே வந்து ஒரு இளைஞன் அவர் வந்து மலேசியா கிளம்புறதுக்காக அந்த கப்பலில் வந்து ஏறி உட்கார்ந்துருக்கிறாரு. அவருக்கு வந்து பயங்கர காய்ச்சல். அந்த காய்ச்சல் வந்து அவருக்கு ஏன் வந்துச்சு அப்படிங்கிறத விட அவருக்கு என்ன யோசனை இருந்துச்சு அப்படின்னா, மலேசியா போகிறது அப்படிங்கிறது அவருக்கு சுத்தமாக விருப்பம் கிடையாது. மாறா நல்லா படிக்கணும், படித்து பெரிய ஆளாக வரணும், நிறைய வாசிக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அவரோட எண்ணமாக இருந்துச்சு. பட் ஆனால் அவங்க அப்பா அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, நீ போய் மலேசியாவில் போய் நிறைய சம்பாதி, நிறைய தெரிஞ்சுக்கோ, தொழிலில் கற்றுக்கோ, தொழிலில் கற்றுக்கிட்டா தான் பணத்தை நிறைய சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தோடைய வணிக சூழல் காரணமாக அங்கே போய் வந்து தொழில் பழகுறதுக்காக அவரை அனுப்பி விட்ருப்பாங்க. பட் இங்கேருந்து கிளம்பும் போதே அவருக்கு அந்த இருந்த ஏக்கம் வந்து அவரை காய்ச்சலுக்குள்ளாக்கிருச்சு. அதாவது நம்ம வந்து தொழில் பழக போகிறோமே, படிக்காமல் இப்படி இருக்கிறோமே அப்படிங்கிற அந்த ஏக்கம், அந்த கவலை அவரை வந்து ஒரு காய்ச்சல் அப்படிங்கிற அந்த நோய்க்குள்ள தள்ளிடுச்சு. அவரை செக் பண்ண ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி வந்து, ஐயையோ இவனுக்கு வந்து பெரிய ஃபீவர் ஏதோ இருக்கும் போல, அம்மை மாதிரியான நோய் வந்துருச்சுன்னா என்ன செய்யறது, அதனால இவனை இங்கேயே இறக்கி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி நாகப்பட்டினத்திலே அவரை இறக்கி விட்டாங்க. அப்புறம் வந்து அங்கேருந்து நிறைய பைசா சம்பாதிச்சு அவர் வந்து ஒரு யூனிவர்சிட்டியை வந்து அப்போ கட்டியிருப்பாப்புல. அந்த யூனிவர்சிட்டியில தான் ஏறக்குறைய இன்னைக்கு 30 லட்சம் மாணவர்களுக்கு மேலே படித்து இன்னும் நிறைய பேர் வந்து படிச்சுக்கிட்டோம். பழைய காலத்தில் நிறைய பேர் டிகிரியும் வாங்கி செல்வ செழிப்போடையோ இல்லை சந்தோஷத்தோடையோ தங்களுடைய வாழ்க்கையை நடத்துறதுக்கு அந்த கல்வியை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த பல்கலைக்கழகத்துடைய பேர் என்ன அப்படின்னா அழகப்பர் அப்படிங்கிறது தான். அதை உருவாக்குனவரும் அதே பேரை சேர்ந்த அதே நபர் தான். அவர் உருவாக்குன அந்த கல்வியில தான், அந்த சூழலில் தான் இன்னைக்கு பல லட்சக்கணக்கான மக்கள் படிச்சுக்கிட்டும் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பல லட்சக்கணக்கான மக்கள் படிக்கவும் செஞ்சுருக்கிறாங்க, இன்னும் நாளைக்கு படிக்கவும் போகிறாங்க அப்படிங்கிறது தான். அதாவது என்ன அப்படின்னா, அவருடைய இயக்கம், அவருக்கு இருந்த அந்த ஒரு தேடல் அப்படிங்கிறது அந்த கல்லூரியையும் உருவாக்குனுச்சு. மாறாது நம்மளையும் உருவாக்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் யதார்த்தம். நன்றி. Thank you so much.